வணக்கம், இது Govin Blue Tarot. இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னா, பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேருவாங்களா, ஒன்று இணைவார்களா அப்படிங்கிறது தான். இங்கே குரூப் 1 2 இருக்கிறாங்க. உள்ளுணர்வை கேட்டு உங்களுக்கான வாசிப்பு எது என்பதை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைமிங்ஸ் இருக்குது, கிளிக் பண்ணி பாருங்கள். தயவு செய்து ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, இது ஒரு பொதுவான வாசிப்பு. நன்றி.
வணக்கம், இது Govin Blue Tarot. Group ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்கள் பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேருவாங்களா அப்படிங்கிறது தாங்க இந்த வீடியோ. குறிப்பிட்டவர்கள் வந்து ரொம்ப விருப்பப்பட்டு இந்த வீடியோ, இந்த தலைப்பில் வீடியோ போடுங்கன்னு ரொம்ப பணிவாக விருப்பப்பட்டு கேட்டிருந்தீங்க. ஆகையாலும் உங்களுக்காகவே தான் இந்த வீடியோ. பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேருவாங்களா, சேருவீங்களா அப்படிங்கிறது தான். அதன் பிறகு எனக்கு உறவு அப்படின்னா எனக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஜெனரலான ஒரு வாசிப்பு தான். இங்கே யாரோட பேரெல்லாம் நம்ம இங்கே குறிப்பிட்டு சொல்லலை, தயவு செய்து அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு பாருங்கள். பொதுவான வாசிப்பு, பொருந்தினதை எடுத்துக்கோங்க, பொருந்தலை அப்படின்னா நீங்கள் தவிர்த்துருங்க. சரி, குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்கள் கணவன் மனைவி, நீங்கள் பிரிந்து இருக்கிறீங்க, உங்களுடைய மனைவியோடு நீங்கள் பிரிஞ்சு இருக்கிறீங்க அல்லது கணவனோடு நீங்கள் பிரிஞ்சு இருக்கிறீங்க. நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா சேருவோமா? சேர்ந்தா அந்த வாழ்க்கை எப்படி இருக்கும், இனிமேல் நல்லா இருக்குமா, ஆரோக்கியமாக இனிமேல் கொண்டு போகுமா, ஒரு லட்சியத்தோடு கொண்டு போகுமா அப்படிங்கிறது தாங்க இந்த வாசிப்பு. குரூப் 1. சரி, குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்கள் கணவன் மனைவி ஒன்று சேர்வார்களா? பிரிந்த கணவன் மனைவி, நீங்கள் உங்கள் கணவரோடையோ மனைவியோடையோ பிரிந்து இருந்தீங்க அப்படின்னா, பிரிஞ்சு இருக்கிறீங்க அப்படின்னா, உங்களுடைய மனைவியோடையோ உங்களுடைய கணவரோடையோ நீங்கள் ஒன்று சேர்வீர்களா அப்படிங்கிற கேள்விக்கு குரூப் ஒன்றுக்கு என்ன பதில் அப்படிங்கிறத பார்க்கலாம். இங்கே இரண்டு செய்திகள் வந்திருக்கிறாங்க. குரூப் 1 பார்ப்போம். குரூப் 1 முதல் செய்தி என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு வந்திருக்கிறது 8 ஆஃப் காயின்ஸ் வந்திருக்கு. அதோடு இரண்டாவது செய்தியும் 8 ஆஃப் வான்ஸ். உங்களுக்கு இரண்டுமே 8 8 8 88 வந்திருக்கு. பணம் விஷயத்தில் நீ இந்த குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்கள் கணவன் மனைவி எல்லாருக்கும் இல்லை இல்லையா, அந்த செய்தி வந்து பொருந்தினதுன்னா நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏன்னா இது வந்து பொதுவான வாசிப்பு, யாரோட பேருக்கெல்லாம் நம்ம இங்கே சொல்லியெல்லாம் நீங்கள் பார்க்கல, புரிஞ்சுக்கிட்டு பாருங்கள் குரூப் 1. சரி, இரண்டுமே 88 அப்படிங்கிறதுனால குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்த குறிப்பிட்டவர்கள் கணவன் மனைவி இருவருமே சேர்ந்து தொழில் பண்ணலாம் அப்படிங்கிறதுல பணத்தில் எல்லா பணத்தையும் இழந்திருப்பீங்க. கணவன் மனைவி இருவருமே தொழில் செய்யலாம் அப்படின்னு செஞ்சு பணத்தை இழந்திருப்பீங்க ஒன்று, அல்லது உங்களுடைய மனைவியோ அல்லது உங்களுடைய கணவனோ பணம் விஷயத்தில் ரொம்ப ஏமாந்து போயிருக்கலாம், இருக்கிற பணத்தை வந்து செலவு பண்ணியிருக்கலாம், இருக்கிற பணத்தை அதே தாங்க ஏதோ தொழில் நான் ஏதோ தொழில் செய்கிறேன், நான் ஏதோ இன்வெஸ்ட் பண்ணுறேன், நான் இதை வாங்க போகிறேன் அதை வாங்க போகிறேன்னு சொல்லி பணத்தை வீணடிச்சிருப்பாங்க. அதோடு 88 அப்படின்னு சொல்லும் பொழுதும் குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்கள் உங்களுக்கு வந்த கணவனோ உங்களுக்கு வந்த மனைவியோ அதாவது போன ஜென்மத்தில் உள்ள ஒரு கர்மிக்கான ஒரு நபராகத்தான் இருப்பாங்க. போன பிறவியில் உங்களுக்கு அதாவது உங்களுக்கும் அவங்களுக்கும் முடியாத சில விஷயங்கள் இன்னும் எனக்கும் உனக்கும் இன்னும் சில விஷயங்கள் முடியாமல் இருந்திருக்கு. அது இந்த பிறவியில் உங்களுக்கும் அவங்களுக்கும் அந்த தொடர்பு இருக்குது, இருந்துகிட்டு இருந்திருக்கு அப்படிங்கிறத தான் இங்கே சொல்கிறாங்க. அப்போ இந்த பிறவியில் நிறைய சவால்கள் நிறைந்த உறவாகத்தான் உங்களுக்கு இருந்திருக்கும். நான் ஒன்று சொல்ல அவங்க ஒன்று சொல்லுவாங்க, சில நேரத்தில் என் மூஞ்ச கூட பார்த்து பேச மாட்டாங்க. இப்படியான அந்த உறவாகத்தான் இருந்திருக்கும். அந்த மாதிரி தான் இங்கே சொல்கிறாங்க. So 8 of coins and 8 of wands அப்படின்னு சொல்லும் பொழுது பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேருவாங்களா அப்படின்னு சொல்லும் பொழுது பணம் ரீதியாக ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தது, அந்த பிரச்சனைகள் அது தொழிலாக இருக்கலாம், இல்லை ஏதாவது டௌரின்னு சொல்கிறோம் இல்லையா, அது வந்து எனக்கு தெரியும் இந்தியாவில் வந்து டௌரி அப்படிங்கிறது ஒரு இலீகலான ஒரு விஷயம் இல்லையா. அந்த மாதிரியான விஷயங்களில் பிரச்சனைகள் இருந்ததுன்னா இப்பொழுது நீங்கள் இருவரும் மனமிட்டு பேசுனீங்கன்னா நல்லாயிருக்கும். அல்லது பிரிந்த கணவன் மனைவி இப்பொழுது இணைந்து மனமிட்டு பேசணும். இரண்டு பேருமே ஒத்துழைப்பு கொடுக்கணும். ரெண்டு பேரும் ஒத்துழைப்பு கொடுக்காதனால தான் பிரிந்து இருக்கிறீங்க. குறிப்பிட்டவர்கள் வேறு வேறு ஊர்ல இருக்கீங்க, நீங்க வேற வீடு அவங்க வேற வீடு. ஆமாங்க, பிரிஞ்சவங்க வேற வேற வீட்டில் தானே இருப்பீங்க, அது உண்மைதான். ஆனால் ரொம்ப தூரத்தில் இருக்கிற மாதிரியான செய்தியை தான் இங்கே சொல்கிறோம். ரொம்ப தூரம். இப்போ அவங்க எங்கே இருக்காங்கன்னு கூட குறிப்பிட்டவர்களுக்கு தெரியாமல் இருக்கும். இன்னும் குறிப்பிட்டவர்களுக்கு வேறு வேறு ஊரில் இருக்கிறாங்க அப்படிங்கிறத தான் இங்கே சொல்லப்படுது. அப்போ இணைவோமா அப்படிங்கிற கேள்விக்கு கண்டிப்பாக இணைவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் ஒத்துழைப்பு எப்படி தெரியுமாங்க, ரொம்ப அழுத்தமான ஒத்துழைப்பு கொடுக்கணும். ஒன்று, இருவருமே கம்யூனிகேஷனே பேசுறதில்ல. ரெண்டு பேருக்குள்ளேயுமே ஒரு பேச்சுவார்த்தையே ரொம்ப அழகான ஆரோக்கியமான பேச்சுவார்த்தைகளே நடப்பது இல்லை அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் மனம் விட்டு பேசுங்க. ரெண்டு பேருமே அந்த ஒத்துழைப்பு இல்லையா, அந்த அதே தான் நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒத்துழைப்பு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சேருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத தான் இங்கே முழுக்க சொல்லப்படுது. சரி, பிரிந்த கணவன் மனைவி குரூப் 1 இணைவீர்களா, சேருவீங்களா? The four of wands, அதே தான் குரூப் 1. என்ன சொல்கிறது, கல்யாண கார்டே வந்து நீங்களே பாருங்களேன். குரூப் 1 திருமணம். அப்போ நம்ம இங்கே சொன்னது போல தான் இங்கேயும். இங்கே பாருங்களேன், 8 8 4. அந்த 8ல் மன்னிக்கணும், அந்த 8ல் பாதி தாங்க 4. அப்போ யாரோ ஒருத்தவங்க ஏமாத்துறது, பொய் சொல்கிறது, பேச்சை மாற்றி நான் சொல்லவே இல்லையே நீ தான் அப்படி சொன்னேங்கிறது, பேச்சை மாற்றி பேசுறது, காசு விஷயத்தில் ரொம்ப பலவீனமாக இருக்கிறது, காசு விஷயத்தில் ஏமாந்து போகிறது, அந்த மாதிரி ஏமாத்திட்டோம், ஏமாந்து போயிட்டோமே, அதுதான். அப்போ இங்கே ஒருத்தராக கூட இருக்கலாம், இருவருமே இருக்கலாம். மனம் விட்டு பேசுனீங்கனாலே நல்லாயிருக்கும். ஸோ இணைவீர்களா? டபுள் கன்ஃபர்மேஷன், 4 of Wands, திருமணம் கண்டிப்பாக இணைவீர்கள். ஒத்துழைப்பு கொடுக்க தயாராக இருந்தால் மட்டுமே இணைவீர்கள். ஒத்துழைப்பு இங்கே யாரோ ஒருத்தவங்க கொடுக்கல அப்படின்னா சவாலாக இருக்கும் உறவு. நீங்கள் இவங்களே பாருங்களேன், சவாலாகத்தான் இருக்கு, முள்ளா இருக்கு பாருங்களேன், ரொம்ப சவால், ரொம்ப கடுமையாக இருக்கு. எவ்வளவுதான் விட்டு கொடுத்து போறது, எவ்வளவுதான் நான் பணிஞ்சு போறது, அந்த மாதிரி தான் இங்கே சொல்கிறாங்க. ஸோ அது கணவனாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம். விட்டு கொடுத்து போனீங்கன்னா நல்லாயிருக்கும். விட்டு கொடுத்து மனமிட்டு பேசுங்க. அதான் 8 of Wands communication. பேசுனீங்கன்னா இருவரும் இணைவீர்கள். ஸோ கேள்வி என்ன? பிரிந்த கணவன் மனைவி இணைவீர்களா? இணைவீர்கள், கண்டிப்பாக இணைவீர்கள். அதோடு குறிப்பிட்டவர்கள் இன்னொரு டபுள் கன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னா, வேறு வேறு ஊரில் இருக்கிறீங்க, மனமிட்டு பேசுனீங்கன்னா திருப்பி இன்னும் ஒன்றா ஒரு வீட்டுக்கு வந்து சேர வாய்ப்பு இருக்குது. அல்லது பிரிந்தவர்கள் இப்பொழுது இணைவீர்கள் அப்படிங்கிற கேள்விக்கு ஆமாம் இணைவீர்கள். ஆனால் இணைந்த பிறகு வேறு ஒரு ஊரில் போய் நீங்கள் இருப்பீங்க. இங்கே உங்களுடைய கணவனோ அல்லது உங்கள் மனைவியோ சொல்லுவாங்க, நான் உனக்கு வேணுமா, ஆமாம் நீயும் எனக்கு வேணும் அப்படின்னா வா, இந்த ஊரை விட்டு நம்ம வேறு ஊரில் போய் இருப்போம் அப்படிங்கிறதான் இங்கே நடக்கும். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இணைந்தாலும் கூட ஒரு சில பேர் வந்து வேறு ஒரு ஊரில் போய் இருப்பீங்க அப்படிங்கிறத தான் இங்கே கொடுத்துருக்குறாங்க குரூப் 1. ஸோ இது வந்து ரொம்ப டெம்பரரியான ஒரு பிரிவாகத்தான் இருக்குது குரூப் 1. இது வந்து நீண்ட லாங் டேர்ம் ஆன ஒரு பிரிவு அப்படிங்கிற மாதிரியெல்லாம் இங்கே சொல்லப்படுறது. ரொம்ப ஷார்ட் டேர்மான ஒரு பிரிவு தான். ஒரு ரொம்ப பிடிவாதமாக இருக்கிறீங்க, ரொம்ப அதான் நான் ஆரம்பத்தில் சொன்னது போல் ஒரு கர்மிக் ரிலேஷன்ஷிப். நீங்கள் என்ன தான் அடிச்சுக்கிட்டாலும் சண்டை போட்டுக்கிட்டாலும் ஆரோக்கியமான பேச்சுவார்த்தைகள் இல்லாட்டினாலும் நீங்கள் இருவருமே பிரிய முடியாது. அது காலகட்டத்தில், நல்ல காலகட்டத்திலே அது உங்களை சேர்த்து தான் வைக்கும், சேர வச்சிரும். அதுதான் இந்த வாசிப்பு சொல்லப்படுது குரூப் 1க்கு. கடைசியாக குரூப் 1க்கு ஒரு அறிவுரை மட்டும் கேட்டுக்கலாம். குரூப் 1ஐ தேர்ந்தெடுத்தவர்கள் பிரிந்த கணவன் மனைவி இணைவார்களா? இணைவீர்களா குரூப் 1? இவர்களுக்கு என்ன அறிவுரை அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஜட்ஜ்மெண்ட் அதே தான். ஜட்ஜ்மெண்ட் அப்படின்னு சொல்லும் பொழுது அதே தாங்க மறுபடியும் மறுபடியும் அவங்க அதை தாங்க சொல்கிறாங்க. உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே ஏதோ ஒரு அவேக்கனிங் நடந்துக்கிட்டு இருக்கு. அவேக்கனிங்னா நீ சில பாடத்தை கற்றுக்க வேண்டியது இருக்குது, நீ சில விஷயங்களை திருத்திக்க வேண்டியது இருக்குது. அதே தான் உங்களுடைய பார்ட்னரும். நீங்கள் ஆணாக இருந்தால் உங்களுடைய மனைவி, நீங்கள் பெண்ணாக இருந்தால் உங்களுடைய கணவன், ரெண்டு பேருமே சில விஷயங்களை திருத்திக்க வேண்டியது இருக்குது, பாடங்களை கற்றுக்க வேண்டியது இருக்குது. ஜட்ஜ்மெண்ட்னாலே நான் ஆரம்பத்தில் சொன்னது தான் கர்மிக். என்னதான் பிரிஞ்சு போனாலும் திருப்பி ரெண்டு பேரும் சேராதான் பார்ப்பீங்க. என்னதான் பிரிஞ்சு போனாலும் ஒருத்தர் ஒருத்தர் நினச்சிக்கிட்டே தான் இருப்பீங்க, பிரிய முடியாது. ஸோ இணைவீர்களா? கண்டிப்பாக இணைவீர்கள். என்ன பாடத்தை கற்றுக்கணுமோ அதை கற்றுக்குங்க, என்ன திருத்திக்கணுமோ திருத்திக்கிட்டு விட்டு கொடுத்து போகணுங்கிறது தான் உண்மை. அதுதான். ஸோ சவால்கள் தானே, உறவுனாலே சவால்கள் இருக்கத்தான் செய்யுங்க. ஏன் ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். விட்டு கொடுத்து போகிறது, மனமிட்டு பேசுறது, ஒருத்தர் பேசும்பொழுது இன்னொருத்தர் செவி கொடுத்து கேட்கறது, அதுவே வந்து ஒரு பெரிய ஆரோக்கியமான ஒரு உறவை கண்டிப்பாக குரூப் ஒன்றுக்கு கொடுக்கும். பொதுவான வாசிப்பு குரூப் 1. நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி. வணக்கம், இது Govin Blue Tarot. Group 2 தேர்ந்தெடுத்தவர்கள் குறிப்பிட்டவர்கள் பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேருவாங்களா அப்படிங்கிறதுல ரொம்ப பணிவாக கேட்டிருந்தீங்க. ப்ளீஸ் எங்களுக்காக இந்த வீடியோவை போடுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. உங்களுக்காகத்தான் இந்த வீடியோ. தயவு செய்து நீங்கள் ஞாபகத்தில் வச்சுட்டு பாருங்கள். குரூப் 2 யாரோட பேரெல்லாம் நம்ம இங்கே குறிப்பிட்டெல்லாம் இங்கே சொல்லலை. பொதுவான வாசிப்பு இது. பொருந்தினதுன்னா நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த வாசிப்பு பொருந்தலைன்னா நீங்கள் இந்த முழுமையாக இந்த வாசிப்பை நீங்கள் தவிர்த்துருங்க. சரி, குரூப் 2 தேர்ந்தெடுத்தவர்கள், நீங்கள் உங்களுடைய கணவரோடையோ அல்லது மனைவியோடையோ பிரிஞ்சு இருக்கிறீங்க. நம்ம ரெண்டு பேரும் சேருவோமா? சேருவதற்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறது தான் கேள்வி இல்லையா? சரி, பார்க்கலாம். குரூப் 2 தேர்ந்தெடுத்தவர்கள், நீங்கள் உங்களுடைய கணவருடையோ அல்லது மனைவியோடையோ பிரிந்து இருக்கிறீர்கள். நாங்கள் ஒன்றா சேருவோமா அப்படிங்கிறத குரூப் 2 கேட்குறாங்க. ஸோ குரூப் 2க்கு நீங்கள் உங்கள் கணவருடையோ மனைவியோடையோ பிரிந்து இருக்கிறீர்கள். நீங்கள் இணைந்து வருவீர்களா? ஒன்று சேருவீர்களா? பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேருவார்களா அப்படிங்கிறது குரூப் 2க்கு இங்கே என்ன செய்தி சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். 2 செய்திகள் வந்திருக்கிறாங்க. குரூப் 2 நான் குரூப் 1ன்னு சொல்லியிருந்தேன்னா என்னை மன்னிச்சிருங்க. குரூப் 2க்கு தான் இந்த செய்தி. முதல் செய்தியை உங்களுக்கு டெத். இரண்டாவது செய்தி வந்து உங்களுக்கு the queen of cups. இந்த செய்தி இப்போ சொல்லப்படுது. இப்போ நான் சொல்ல போகிற செய்தி வந்து பொருந்தினது நீங்கள் எடுத்துக்கோங்க, பொருந்தலைன்னா நீங்கள் தவிர்த்துருங்க. குரூப் 2 பொதுவான வாசிப்பு. ஸோ டெத் அப்படிங்கிறதும் குவீன் ஆஃப் கப்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது குறிப்பிட்டவர்கள் உங்களோட வயசில் மூத்தவங்களை தான் நீங்கள் திருமணம் பண்ணியிருக்கீங்க. ஒன்று. இரண்டாவது, இவர்களுக்கு குறிப்பிட்டவர், முதல் செய்தி வந்து உங்களோட வயசுல மூத்தவங்களை தான் திருமணம் பண்ணியிருக்கீங்க ஒன்று. இரண்டாவது, குறிப்பிட்டவர்கள் ஒரு விவாகரத்து ஆனவர்களை நீங்கள் திருமணம் பண்ணியிருக்கீங்க.
இரண்டாவது செய்தி. மூன்றாவது செய்தி, இந்த இரண்டு செய்திகளை வைத்து பார்க்கும்பொழுது ஆமாம், இது முறிவு ஏற்பட்ட உறவாகத்தான் தெரியுது. நாங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டோம். இதில் வந்து ரெண்டு பேருமே வந்து ஏதோ பேசியிருக்கீங்க போல இருக்கு. நான் இப்படி தான் வாழ போகிறேன், ஒத்துழைப்பு கொடுப்பியா, நீ எப்படி வாழ போகிற, நான் அதுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பேனா அப்படிங்கிறத ரெண்டு பேரும் மனமிட்டு பேசியிருக்கீங்க. இது எல்லாருக்கும் இல்லை, குறிப்பிட்டவர்களுக்கு எப்படி பொருந்தனதோ எடுத்துக்கோங்க. ஸோ அந்த மாதிரி மனமிட்டு பேசின பிறகு நீங்கள் இருவருமே நீங்கள் என்ன பண்ணிட்டீங்கன்னா, வேணவே வேண்டாம், நம்ம பிரிஞ்சு போயிடலாம் அப்படின்னு ரெண்டு பேருமே முறிச்சிக்கிட்டு வந்துட்டீங்க. முறிவு தான் இது. ஸோ குவீன் ஆஃப் கப்ஸ் வந்து இங்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்பொழுது குறிப்பிட்டவர்கள் உங்களுடைய கணவனாக இருக்கலாம், உங்களுடைய மனைவியாக இருக்கலாம். இப்போ அவங்க ரொம்ப வருத்தப்படுறாங்க, அவசரப்பட்டு முறிவு கொடுத்துட்டோமே, அவசரப்பட்டு அப்படி ஒரு வார்த்தையை நான் சொல்லிட்டேனே, நான் உனக்காக மாற்ற முடியாது, என் வாழ்க்கை தான் எனக்கு முக்கியம், உனக்காக நான் பணிஞ்சு வர முடியாது, என்னுடைய சுதந்திரம் தான் எனக்கு முக்கியம் அப்படிங்கிறது நம்ம அவசரப்பட்டுட்டோமேன்னு நினச்சி இப்போ அவர்கள் நினைத்து வருத்தப்படுகிறார்கள். குரூப் 2. இப்போ அவங்க வருத்தப்படுறது மட்டும் இல்லாமல் தினசரி உங்களை வந்து உங்களுக்காக நல்லதை தான் நினைக்கிற மாதிரியான செய்தியை தான் இங்கே சொல்கிறாங்க. ஐயோ, என்ன இருந்தாலும் சரி, என்னுடைய கணவனோ அல்லது என்னுடைய மனைவியோ நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது. ஏன் அப்படின்னா, உங்களுடைய மனைவி அல்லது உங்களுடைய கணவனோ ஒரு நல்ல மனிதனாகத்தான் இங்கே சொல்லப்படுது. அவங்களுக்கு எந்த கெட்ட பழக்கம் இருக்கிற மாதிரி ஒன்றும் பெருசாக தெரியலை. ரொம்ப ஒரு பொல்லாதவங்களோ கெட்டவங்களோ துன்புறுத்தலோ அப்படிலாம் இல்லை. ரொம்ப அமைதியானவங்க. அதுதான் இப்போ பெரிய பிரச்சனையாக இருக்குது. ரொம்ப அமைதியானவங்க. நீங்கள் தான் படபட படன்னு பேசுவீங்க போல இருக்குது, அல்லது அவங்க படபட படன்னு பேசுவாங்க. ரொம்ப அமைதியாக தான் இருப்பாங்க. சீக்கிரத்தில் எதையுமே வெளிப்படையாக பேச மாட்டாங்க. சீக்கிரத்தில் எதையுமே வெளிப்படையாக பகிர்ந்துக்க மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கிறதால நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா, ஓ அவங்க பிரிஞ்சு தான் இருக்கிறாங்க, கிட்ட தான் இருக்கிறீங்க, ஆனால் ஏதோ பிரிஞ்சு இருக்கிற மாதிரியான உறவாகத்தான் இருந்திருக்கு. அதனாலேயே குறிப்பிட்டவர்கள் முறிச்சிக்கிட்டு போயிட்டீங்க, வேணவே வேணாம்ப்பா அப்படின்ட்டு. ஆனால் அவர்கள் இன்னும் உங்களை நினைப்பதும் உண்டு, உங்களை நேசிப்பதும் உண்டு, நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறதும் உண்டு. குரூப் 2. ஸோ கேள்வி என்ன, பிரிந்த கணவன் மனைவி இணைவீர்களா அப்படிங்கும் பொழுது இது இன்னும் கேள்விக்குறியாகத்தான் இருக்குது குரூப் 2. நான் உண்மையை தான் சொல்கிறேன், சுகர் கோட்டிங்லாம் நான் பண்ணலை குரூப் 2. அதெல்லாம் தவறாக எடுத்துக்காதீங்க, கோச்சிக்காதீங்க, வருத்தப்படாதீங்க, என்ன இப்படி சொல்லிவிட்டீங்க அப்படின்னு உங்கள் கண்ணு முன்னாடி தான் நான் ஷஃபிள் பண்ணி எடுக்கிறேன். அதுவும் இது பொதுவான வாசிப்பு தான், யாரோட பேரும் நமக்கு குறிப்பிட்டு இங்கே சொல்லலை. உங்களுக்கு ஏதாவது இணையணும் அல்லது என்ன எதனால இணையாமல் இருக்கும் அப்படின்னா நீங்கள் தனிப்பட்ட வாசிப்பு எடுத்து நீங்கள் பார்க்கலாம். குரூப் 2. நம்ம என்ன செய்திகளை எடுக்க போகிறோம். ஸோ குரூப் 2 தேர்ந்தெடுத்தவர்கள், பிரிந்த கணவன் மனைவி இருவரும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் இருக்கா? ஒன்று சேருவார்களா? குரூப் 2.
இவர்களுக்கு என்ன செய்தி அப்படின்னு பார்க்கலாம். 7 ஆஃப் பென்டகல்ஸ், அதே தாங்க. என்னங்க சொல்கிறது குரூப் 2? மறுபடியும் நான் உண்மையை தான் சொல்கிறேன், இது ஒரு கேள்விக்குறியான ஒரு உறவு தான். சேருவீங்களா அப்படின்னு கேட்டால் நான் இன்னும் வெளிப்படையாக சொல்லணும்னா வாய்ப்பு இல்லைங்கிறத தான் சொல்லணும். இங்கே ஒருத்தர் மட்டும் தான் நிறைய முயற்சி போட்டுக்கிட்டு வரீங்க, இன்னொருத்தவங்க வந்து அப்படியே தூரத்தில் இருக்காங்க, ஐயோ யாப்பா போதும் அப்படின்ட்டு நிறைய முயற்சிகள் போட்டுக்கிட்டு தான் வராங்க. முயற்சி போட்டு பேசணும்னு நினைச்சாலும் கூட அவங்க அந்த அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டேங்கிறாங்கங்கிறது தான் உண்மை. குறிப்பிட்டவர்கள் இந்த குரூப் 2 தேர்ந்தெடுத்தவங்க, நீங்கள் நிறைய முயற்சி போடுறீங்க, ஆனால் அவங்க அந்த அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்புறம் நீங்கள் ஒரு பிரேக் எடுத்துக்கிறீங்க, அப்புறம் மறுபடியும் பேச முயற்சி பண்ணுறீங்க, ஆனால் அவங்க அப்பயும் ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. குறிப்பிட்டவர்கள் அவங்க வந்து உங்களை பிளாக் பண்ணியிருக்கலாம், டிலீட் பண்ணியிருக்கலாம், அந்த மாதிரியான ஒரு செய்தி தான். ஆனால் ரொம்ப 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 குரூப் 1 விட குரூப் 2ஓட உறவு வந்து ரொம்ப ரொம்ப எப்படி சொல்கிறதுங்க, சவாலான உறவாகத்தான் இருக்குது. ரொம்ப உறவுனாலே சவால் தான் குரூப் 2, அதை நான் ஒத்துக்கணும். ஏற்றம் இறக்கங்கள் உள்ளது தான் உறவு, சவால்கள் நிறைந்தது தான் உறவு. ஆனால் இது எப்படி இருக்குன்னா ரொம்ப சவாலாக இருக்குது. முயற்சிகள்லாம் போட்டுக்கிட்டே வருவீங்க, கடைசி நேரத்தில் திடீர்னு அது வெட்டுப்பட்டு போயிடுது. அந்த மாதிரி சொல்ல வரேன். எல்லா முயற்சியும் போட்டாங்க, கடைசி நேரத்தில் அது வெட்டுப்பட்டு போயிடுது. கடைசி நேரத்தில் மூஞ்சி கொடுத்து பேச மாட்டேங்கிறாங்க, கடைசி நேரத்தில் யாரும் வந்து கெடுத்துடுறாங்க, கடைசி நேரத்தில் முடியாது, இல்லை, தெரியாது, பிளாக் பண்ணிடுறாங்க, டிலீட் பண்ணிடுறாங்க. அந்த மாதிரியான ஒரு வாசிப்பாகத்தான் இங்கே சொல்லப்படுது குரூப் 2க்கு. ஸோ இணைவீர்களா? இல்லை. நான் வெளிப்படையாகவே சொல்கிறேன் குரூப் 2, நான் பொய் சொல்லலை, I'm not sugar coating, என்னை தவறாக எடுத்துக்க வேண்டாம். ஸோ இணைவீர்களா? கணவன் மனைவி பிரிந்தவர்கள் இணைவீர்களா? இல்லை. இது வரைக்கும் இல்லை தான் சொல்லுது. ஆனால் குறிப்பிட்டவர்கள் உங்களுடைய கணவனோ மனைவியோ உங்களை நினைக்கிறது உண்டு, அவசரப்பட்டுமேனு வருத்தப்படுறது உண்டு, உங்களை இன்னும் நேசிப்பதும் உண்டு. ஆனால் அது ரொம்ப ஐயோ என்னால் முடியலை அப்படிங்கிறத தான் அவங்க இங்கே சொல்கிறாங்க. அதனால தான் என்னமோ அந்த ஒத்துழைப்பு கொடுக்கல. கடைசியாக என்ன அறிவுரை அப்படிங்கிறத பார்க்கலாம். குரூப் 2 தேர்ந்தெடுத்தவர்கள், உங்களுடைய கணவன் மனைவி நீங்கள் பிரிந்து இருக்கிறீங்க, நீங்கள் ஒன்று சேருவீங்களா அப்படிங்கிறதுல இவர்களுக்கு என்ன அறிவுரை பாருங்களேன். குரூப் 2, நான் என்ன சொல்கிறது? குரூப் 2 9 ஆஃப் வான்ஸ், அதே தான் குரூப் 2. ரொம்ப கஷ்டம்தான் இது. இல்லை எப்படி அதான் ஆரம்பத்தில் சொன்னது, இங்கே ஒருத்தர் வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு பேசணும்னு முயற்சி பண்ணி அப்படி இப்படின்னு இவங்ககிட்ட நம்பரை வாங்கி அவங்கக்கிட்ட பேசி இந்த இடத்துல சந்திக்க கூப்பிடுங்க அப்படின்னு சந்திக்க கூப்பிட்டாலும் கூட திடீர்னு ஏதாவது வெட்டுப்பட்டு போயிடுது. இந்த உறவு வந்து யாரோ ஒருத்தவங்க, அதாவது நீங்களாக இருக்கலாம், உங்களோட மனைவியாக இருக்கலாம், கணவனாக இருக்கலாம், அல்லது நீங்கள் இருவருமே ரொம்ப இந்த உறவுல வந்து ரொம்ப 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 மனதளவில் பாதிக்கப்பட்டிருக்கீங்க அப்படிங்கிறது தான் உண்மை.
மனதளவில் பாதிக்கப்பட்டிருக்கீங்க. குறிப்பிட்டவர்களுக்கு மன உளைச்சல் நோயெல்லாம் வந்திருக்கு இந்த உறவுனால. மென்டலி சொல்லுவாங்க இல்லையா, மென்டல் டார்ச்சர், மென்டலி டிப்ரெஸ்டாக இருக்கேன், ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாக இருக்கேன், அந்த மாதிரி ஒரு சில பேர் வந்து மருத்துவரை கூட பார்க்குற அளவுக்கெல்லாம் நீங்கள் உடல் நலம் சரியில்லாமல் இருந்திருக்கீங்க, இருக்கிறீங்க அப்படிங்கிறத தான் இங்கே சொல்லுது. ஸோ குரூப் 2 கேள்வி என்ன? பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேருவோமா? அந்த கேள்விக்கு குரூப் 2க்கு சொன்ன செய்திகள் அனைத்தும் இல்லை அப்படிங்கிறத தான் சொல்லுது. என் மேலே கோவப்படாதீங்க, கோச்சிக்காதீங்க. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை தான் இங்கே நான் சொல்லியிருக்கேன். பொதுவான வாசிப்பு குரூப் 2. எதனால தடைப்பட்டு இருக்குது, நாங்கள் இன்னொரு முறை சேர்வோமா அப்படிங்கிற கேள்விகள் இருக்குது அப்படின்னா நீங்கள் தனிப்பட்ட வாசிப்பு எடுத்து பாருங்கள். எங்ககிட்ட தான் நீங்கள் எடுத்து பார்க்கணும்னு இல்லை, கோவின் ப்ளூவை விட ரொம்ப ரொம்ப நல்ல சிறப்பான டெரோ வாசிப்பாளர்கள் நிறையா பேர் இருக்கிறாங்க. நீங்கள் அவங்கக்கிட்ட கூட எடுத்து பார்க்கலாம். குரூப் 2 அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, நீங்கள் கிளிக் பண்ணி பாருங்கள். நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். குரூப் 2 நன்றி.